ஒரு ஜெனரேஷனே ஒரு நடிகர் பின்னாடி போய் அடிபட்டு சாகுற அளவுக்கு கேவலமான ஒரு சொசைட்டில இருக்கோமே நினைச்சு வெக்கப்படணும். விட கேவலமா இருக்கீங்க. டிஎம்கே மேல ஒரு பெரிய தப்பு இருக்கு. எல்லா தப்பையும் இன்ஃபேக்ட் டிஎம்கே தான் பண்ணாங்கன்னு கூட நான் சொல்வேன். Because section 353ன்னு சொல்லிட்டு சைபர் கிரைம்ல மிஸ்இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் ஏன் அவ்வளோ ஆம்புலன்ஸ் போச்சு, அவ்வளோ பேருக்கு ஒன்றும் ஆகல, டாக்டருங்கெல்லாம் ஊசி போட்டு கொல்றாங்க, செந்தில் பாலாஜி எப்படி அங்க முன்னாடி போனாலும் கான்ஸ்பிரசி தியரி பேசிட்டு இருக்கீங்கல்ல, உங்களெல்லாம் இன்னும் உங்க மேலாம் கேஸ் போடாம சும்மா விட்டு வச்சிருக்கிறது டிஎம்கே தப்பு தான். எனக்கு சத்தியமா புரியல உங்களுக்குலாம் எப்படி வாய் வருதுன்னு. இதுல ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்கல்ல, விஜய் வந்து அவருக்கு சோகம், அவர் ஓடிட்டாரு, அவருக்கு வந்து சோகம் தாங்க முடியாம அவர் பேசாம போயிட்டாருன்னு. Then how is a leader? நீங்க எனக்கு இது புரியவே இல்லை. இப்போ இங்க இருக்கிற பொலிட்டிக்ஸ்ல இருக்க அத்தனை பேரும் ஜெயிலுக்கு போனவங்க, அடி வாங்கினவங்க, தடி அடி வாங்கினவங்க, போலீஸ் கிட்ட அடி வாங்கினவங்க, சிஎம்மா இருந்தவரும் போலீஸ் அடி வாங்கினவங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க. உங்க அண்ணா இந்த பிரச்சனைக்கே ஓடி போயிடுவாருன்னா அப்புறம் அவரை எப்படி நீங்க லீடர்னு கொண்டு வந்து உங்களுக்கு ஒண்ணு புரியுதா? அவருக்கு நீங்க மட்டும் ஓட்டு போடலடா, நானும் தமிழ்நாட்டுல தான் இருக்கேன், எனக்கும் ஐ மீன் ஒருவேளை உங்க அண்ணா சிஎம் ஆகி தொலைச்சா எனக்கும் தான் சிஎம் ஆகணும். ஏன் சிஎம் பிரச்சனைன்னு வந்தா ஓடிடுவாருன்னா அவர் எப்படி சிஎம் ஆவாரு? எனக்கு இது புரியல. And you know what? I also think it's a wake up call. ஒரு ஜெனரேஷனே ஒரு நடிகர் பின்னாடி போய் அடிபட்டு சாகுற அளவுக்கு கேவலமான ஒரு சொசைட்டில இருக்கோமே நினைச்சு வெக்கப்படணும். அது எதுவுமே இல்லாம I stand with விஜய்னு பேசிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் இண்டாக்ட்ரினேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களெல்லாம் விட, நம்ம ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களெல்லாம் விட கேவலமா இருக்கீங்க. பாக்குறதுக்கே ரொம்ப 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 அசிங்கமா இருக்கு. இதுல வேற எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒண்ணு பேசினா அவனை போய் அபியூஸ் பண்றது, என்ன வேற சொல்லிட்டு இருந்தீங்க, you're slut, you're, you know what, I would much rather be a slut than TVK follower. TVK ஃபாலோவரா இருக்கிறதுக்கு நான் ஒரு ஸ்லட்டா இருந்துட்டு போயிடுவேன், பரவாயில்லைங்கிறேன். ஏன்னா எனக்கு அட்லீஸ்ட் அறிவு இருக்கு. Being a slut doesn't make me dumb. உங்களுக்கு ஒரு முட்டாள், ஒரு வடிகட்டின முட்டாள் கூட்டம். அண்ட் உங்க அண்ணாக்கும் அது தெரியும். He's a narcissistic sociopath. அவர் பின்னாடி போறதுக்கு நீங்கெல்லாம் முட்டாளா இருந்தா அவர் பின்னாடி போவீங்கன்னா அவருக்கு தெரியும். கெடோ கெட்டு ஒழிஞ்சு நாசமா போங்க. பட் இந்த டைம்ல உட்காந்து அரசியல் பண்ணாதீங்க, ரொம்ப கேவலமா இருக்கு. தயவு செஞ்சு, I don't know what to say. I give up because டிவிகேல இருக்கிறவங்ககிட்ட பேச முடியாது. அவனுங்க மனுஷனுங்க இல்லை அவன்கிட்டலாம் பேசுறதுக்கு. I don't know why I'm making this video at this point.